இன்னைக்கு கோலார் மதுரில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மலையில் ஒரு ஷெட்டு போட போகிறோம். அதனால பரலிலாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் டம்மி வச்சு ஃபுல்லாக அடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் வந்து டிராஃப்ட் வருது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், செவுத்துல வந்து பிளேட்டு போடுறோம், அஞ்சு இன்ச்சு பிளேட்டு. அதனால அஞ்சு இன்ச்சு பிளேட்டை மார்க் பண்ணி பார்த்துட்டிங்கனாக்கா ரெண்டு பக்கமும் வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல்ஸை போட்டாச்சு. ஹோல்ஸை போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா புல்லட் போல்ட்டை கழட்டி மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். பிளேட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் செவுத்துல வச்சு ஃபுல்லாக மாற்றி மாற்றி அடிக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக போ போனதுக்கப்புறமா டைட்டு வச்சாச்சு, ஸ்பானர் வச்சு டைட்டு வச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்டை தூக்கி நம்ம வெல்டு அடிச்சாச்சு. இப்போ வெல்டு இந்த பக்கமும் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போஸ்ட்டில் அடிக்க போகிறோம் நெக்ஸ்ட்டு. ஏன்னா போஸ்ட்டில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிராஃப்ட் இருக்குது அந்த பக்கம், அதையும் தூக்கி அடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏணி மரம் எதுவுமே கிடையாது, அது தொங்கிக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மலையில் மலையை நிற்கவே மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறது தெரியல. அதனால் நம்ம ஃபுல்லாகவே அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி மாற்றி நம்ம வந்து பர்லின் எல்லாம் வெல்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இப்போ பர்லின்லாம் வெல்டு அடித்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்து ஷீட்டை ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி நீட்டு. அதுக்கப்புறம் ஷீட்டையுமே ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணி எல்லாம் வேலையை ஃபினிஷ் பண்ணி வச்சுங்க. வேலை பிடிச்சா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks.